அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் அதான் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்சுக்காக நான் வாங்கினேன். என் பிள்ளைங்களுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக வாங்கினேன். இதை வந்து கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். கல் உப்பு போட்டு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டா உள்ளக்க வெந்துடும். தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம மசாலா போட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சா மட்டும்தான் பேபிகார்ன் வந்து உள்ளே நல்லா வெந்து கிறிஸ்பியாக வெளியில் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொதிக்கிற தண்ணியில் கட் பண்ணி வச்சுருந்த பேபிகார்னை ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து இதை ஹாஃபாக கட் பண்ணி பொரிப்பாங்க. ஆனால் வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளக்க வேகாமல் ஒரு மாதிரி இருக்கும். அது சில பேருக்கு ஒத்துக்காது, வயிறு வலிக்கும். ஸோ இந்த அளவுக்கு நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு மெல்லிசாக நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணால் எல்லாமே ஈவனாக வெந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், பேபிகார்ன் நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டி எடுத்து அதை நசுக்கி பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கும். மூணே நிமிஷம் தான் ஆச்சு, அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, வெந்துருச்சு. இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பேபிகார்ன் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பார்த்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, இது மல்லித்தூள் ஒன் டீஸ்பூனு, இது கரம் மசாலா அரை ஸ்பூனு, இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. மீனுக்கு சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மிளகு ஜீரகம் ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலாவை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் உப்பு தேவைன்னா இந்த டைமில் பார்த்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆற வச்சுருந்த பேபி கார்னை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினோன்னே இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மசாலா போட்டு நல்லா ஊறிடுச்சு இல்லையா? இப்போ கிறிஸ்பினஸ்க்காக ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, காரத்துக்காக எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் பொரிக்கிறதுக்கு.
பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா இதை திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும் பேபிகார்ன் வேகிறதுக்கு. பாருங்கள், பேபிகார்ன் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.